ஜெய் பீம். அனைவருக்கும் மாலை வணக்கங்கள். காலம் தந்த தலைவர் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்களை பற்றிய புத்தக, அவருடைய வாழ்க்கை குறிப்பு புத்தக வெளியீட்டு நிகழ்வில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய ஜெய்பீம் கலந்த வணக்கங்கள். நான் ஆம்ஸ்ட்ராங் அண்ணனை நம்மை விட்டு எப்போதும் யாராலையும் பிரிக்க முடியாதுன்னு உறுதியா நம்புறேன். அதனால ஆம்ஸ்ட்ராங் அண்ணன் வந்து ஒரு ஆற்றலாக அவர் எப்போதும் நமக்குள் பயணிக்கிறார். அவர் நமக்கு ஒரு தத்துவத்தை கையில கொடுத்து சென்றிருக்கிறார். அந்த தத்துவத்தை உயிர்ப்போடு ஆற்றலோடு வைத்திருப்பதன் மூலமா ஆம்ஸ்ட்ராங் அண்ணனை நாம் எப்போதும் நமக்கு பக்கத்திலேயே வைத்திருக்கிறோம் அப்படின்னு நான் நம்புறேன். நிறைய இருக்கு பேசுறதுக்கு, இருந்தாலும் இப்ப நீண்ட பெரிய நிகழ்வு என்பதால் நான் ஒரு பாடலோடு விடைபெறுறேன். எல்லாமே எங்கள் அண்ணன் தான், எல்லாமே எங்கள் அண்ணன் தான், எல்லாமே எங்கள் அண்ணன் தான். அவர் சென்னை மாநகரின் மன்னன் தான். எல்லாமே எங்கள் அண்ணன் தான், எல்லாமே எங்கள் அண்ணன் தான், எல்லாமே எங்கள் அண்ணன் தான். அவர் சென்னை மாநகரின் மன்னன் தான். எல்லாமே எங்கள் அண்ணன் தான், எல்லாமே எங்கள் அண்ணன் தான், எல்லாமே எங்கள் அண்ணன் தான். அவர் சென்னை மாநகரின் மன்னன் தான். அண்ணா அண்ணா எங்கள் ஆம்ஸ்ட்ராங் அண்ணா, அண்ணா அண்ணா எங்கள் ஆம்ஸ்ட்ராங் அண்ணா. எல்லாமே எங்கள் அண்ணன் தான், எல்லாமே எங்கள் அண்ணன் தான், எல்லாமே எங்கள் அண்ணன் தான். அவர் சென்னை மாநகரின் மன்னன் தான். அண்ணன் வாழ்ந்தது பெரம்பூர், ஒரு சிங்கம் போல அவர் வருவாரு. எந்த நேரமும் ஜெய்பீம் சொல்லியே நூறு புத்தகங்கள் தருவாரு. அண்ணன் வாழ்ந்தது பெரம்பூர், ஒரு சிங்கம் போல அவர் வருவாரு. எந்த நேரமும் ஜெய்பீம் சொல்லியே நூறு புத்தகங்கள் தருவாரு. பூர்வ பௌத்தராய் வாழ்ந்தாரு, புத்தர் சென்ற வழி சென்றாரு. பூர்வ பௌத்தராய் வாழ்ந்தாரு, புத்தர் சென்ற வழி சென்றாரு.
குடும்பமாகவே பாபா சாஹேப்பின் செல்ல பிள்ளையாயிருந்தாரு. குடும்பமாகவே பாபா சாஹேப்பின் செல்ல பிள்ளையாயிருந்தாரு. அண்ணா அண்ணா எங்கள் ஆம்ஸ்ட்ராங் அண்ணா, அண்ணா அண்ணா எங்கள் ஆம்ஸ்ட்ராங் அண்ணா. வெள்ளை நிறத்திலே அவர் காரு, அவருக்கு பணிந்திடும் சர்க்காரு. வெள்ளை நிறத்திலே அவர் காரு, அவருக்கு பயந்திடும் சர்க்காரு. நீல கொடியுடன் யானை பலத்துடன் சேனையோடு அவர் வருவாரு. வெள்ளை நிறத்திலே அவர் காரு, அவருக்கு பயந்திடும் சர்க்காரு. நீல நிறத்திலே யானை கொடியுடன் சேனையோடு அவர் வருவாரு. வெள்ளை நிறத்திலே அவர் காரு, அவருக்கு பணிந்திடும் சர்க்காரு. நீல கொடியுடன் யானை பலத்துடன் சேனையோடு அவர் வருவாரு. அண்ணா அண்ணா எங்கள் ஆம்ஸ்ட்ராங் அண்ணா, அண்ணா அண்ணா எங்கள் ஆம்ஸ்ட்ராங் அண்ணா. சாதியற்றவன் நீதானே, நீதிமன்றமும் நீதானே. ஆதி மக்களின் ஆதி மக்களின் உரிமை காத்திடும் போதி சத்துவன் நீதானே. சாதியற்றவன் நீதானே, நீதிமன்றமும் நீதானே. ஆதி மக்களின் உரிமை காத்திடும் போதி சத்துவன் நீதானே. சாதியற்றவன் நீதானே, நீதிமன்றமும் நீதானே. ஆதி மக்களின் உரிமை காத்திடும் போதி சத்துவன் நீதானே. வெள்ளையாடையே தரிப்பாரு, வெள்ளையாடையே தரிப்பாரு, சிறு பிள்ளை போல அவர் சிரிப்பாரு.
வெள்ளையாடையே தரிப்பாரு, சிறு பிள்ளை போல அவர் சிரிப்பாரு. பகுஜன் மக்களை வெகுஜனங்களாய் ஒன்று சேர்க்கவே உழைச்சாரு. பகு மக்களை வெகுஜனங்களாய் ஒன்று சேர்க்கவே உழைச்சாரு. வெள்ளையாடையே தரிப்பாரு, சிறு பிள்ளை போல அவர் சிரிப்பாரு. பகுஜன் மக்களை வெகுஜனங்களாய் ஒன்று சேர்க்கவே உழைச்ச அண்ணா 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 அண்ணா. எல்லாமே எல்லாமே எங்கள் அண்ணன் தான், எல்லாமே எங்கள் அண்ணன் தான், எல்லாமே எங்கள் அண்ணன் தான். அவர் சென்னை மாநகரி மன்னன் தான். எல்லாமே எங்கள் அண்ணன் தான், எல்லாமே எங்கள் அண்ணன் தான். அவர் சென்னை மாநகரி மன்னன் தான். எல்லாமே எங்கள் அண்ணன் தான், எல்லாமே எங்கள் அண்ணன் தான், எல்லாமே எங்கள் அண்ணன் தான். அவர் சென்னை மாநகரி மன்னன் தான். அண்ணா அண்ணா எங்கள் ஆம்ஸ்ட்ராங் அண்ணா, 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 அண்ணா அண்ணா எங்கள் ஆம்ஸ்ட்ராங் அண்ணா. ஜெய்.